Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
ஏய் அப்பாங்க.
மேல இருக்காரு. ஆனா ஒரு நிமிஷம், எங்கண்ணா போயிட்டு வர?
என்ன? அது பிஸ்னஸ் விஷயமா ஒரு பார்ட்டியை பார்க்க போனேன், அதான் அப்படி.
போய் சொல்லாத, ஒழுங்கா உண்மையை சொல்லு. ரெண்டு மூணு நாளாவே நீ சரியா இல்ல. நிவேதாவோட மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்ருதி.
அப்புறம் நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஸ்ரீநிதியும் கார்த்தியையும் யாரோ கடத்திட்டு போயிட்டதா ஸ்ரீநாத் சந்தேகப்பட்டான். அந்த விஷயமா தான் நானும் அலைஞ்சிட்டு இருக்கிறேன்.
அவங்கள யாருன்னா கடத்திருப்பாங்க?
எனக்கு என்னவோ இந்த விஷயத்தில் பிரேம் மேலே தான் சந்தேகமாக இருக்கு.
இருக்காது. பிரேமா பார்த்தா அப்படி செய்யக்கூடியவரா தெரியல.
உனக்கு ஒன்றும் தெரியாதுமா, பிரேம் ஸ்ரீநிதியை லவ் பண்ணான். ஆனால் அவள் இவனை திரும்பி கூட பார்க்கல. அவளுக்கு கார்த்திக் மேலே தான் லவ். அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க பிரேம் எவ்வளோ முயற்சி பண்ணான், ஆனால் எதுவுமே பலிக்கல. நானும் அவனுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணேன், ஆனால் அவன் அதை கேர் பண்ணவே இல்லை. எதுவும் பலிக்காமல் போனாதான் அவன் கடைசி அந்த முடிவுக்கு வந்திருக்கான். எல்லாமே அவன் வேலை தான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
என்னால நம்பவே முடியலண்ணா. இருந்தாலும் நீ சொல்றதை வச்சு பார்க்கும்போது அப்படியே நடந்திருக்குன்னு தோணுது.
ம் இன்னைக்கு அவன் ஒரு இடத்துக்கு போனான், நான் அவனை ஃபாலோ பண்ணேன். யாரோ ஒருத்தர் வீட்டுக்குள்ளே போனான். கார்த்தியும் ஸ்ரீநிதியும் அந்த வீட்டில் தான் அடைச்சி வச்சுருப்பான்னு நினச்சி நானும் அந்த வீட்டுக்குள்ளே போனேன். ஆனால் அவங்க அங்கே இல்லை. அவங்கள எங்கே கொண்டு போய் அடைச்சி வச்சிருக்கான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல.
என்ன அண்ணனும் தங்கச்சியும் என்ன ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க? என் மானத்தை எப்படி வாங்கலான்னா? ஏண்டா வெட்டியா அப்படி ஊரை சுத்திக்கிட்டு இருக்கியே, உன் ஃபியூச்சரை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா?
பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னா அப்படியே ட்ரை பண்ணி நான் சுற்றிட்டு இருக்கிறேன்.
உன்னை பார்த்தா ஒன்றும் அப்படி தெரியலையே. அந்த ராஜாராமன் பொண்ணு பின்னாடி தான் நீ சுத்திக்கிட்டு இருக்க, அது எனக்கு தெரியாதா?
ஏங்க அவனை ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. அவனே பாவம், ஸ்ருதி நிச்சயதார்த்தம் நின்னு போனதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கான்.
ம், என்னடா இன்னும் பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி பேச உன்னை காணுமே அப்படின்னு பார்த்தேன். கரெக்டா வந்துட்டேன். பசங்க கெட்டு போறது வெளி உலகத்தாலேயோ ஃப்ரெண்ட்ஸாலேயோ இல்லை, இப்படி வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ற அம்மாக்களால தான். ஆ, அப்புறம் என்ன சொன்ன? ஸ்ருதி நிச்சயதார்த்தம் நின்னு போனதுனால இவன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கானா? முட்டாள் முட்டாள், இவன் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான்டே.
ஸ்ருதி கல்யாணம் நடக்கிறதுக்காகவாவது தான் கல்யாணத்தை அப்பா நடத்தி வச்சிருவாருன்னு ரொம்ப நம்பிக்கையா இருக்கான்.
அப்பா, நான் அப்படிலாம்.
நிறுத்துடா, நீ பேசாத. நான் தடிக்க விழுந்ததை பார்த்து வெளியில இருக்கிறவங்க மட்டும் சிரிக்கல, நீ தாண்டா மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு இருக்க. அது உன் முகத்திலே நல்லா தெரியுதுடா.
Good morning Rajamohan. Good morning சொன்னேன்.
காதுல விழுந்தது. என்ன வேணும்?
வீடு தேடி வந்தவனை வான்னு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறது தான் மரியாதை.
நீ பண்ண காரியத்துக்கு உன்னை வெளியில போன்னு சொல்லாம நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அதுவே நான் கொடுக்கிற மரியாதை தான்.
இப்படி நீ கோவப்படுற மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன்?
என்னமோ உன் பிள்ளைக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பொண்ணு பார்த்துட்டு போய் கடைசி நிமிஷத்துல ஏதோ நொண்டி சாக்கு சொல்லி அதை கேன்சல் பண்ணது எந்த விதத்துல நியாயம்?
என்ன பேசுற ராஜமோகன்? பொண்ணு பார்த்த அப்புறம் பையனை பொண்ணு பிடிக்கலன்னு சொல்றதும் பொண்ணை பையன் பிடிக்கலன்னு சொல்றதும் சர்வ சாதாரணமான விஷயம் தானே? இதையே நீ இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிற?
இது ஒன்றும் அப்படி சாதாரணமா நடந்தது இல்லையே. நீயா வழிய வந்து உன் பையனுக்கு என் பொண்ணை கேட்ட, நானா வழிய வந்து உன் பையனை கேட்டேன். அப்புறம் பொண்ணு பார்க்க வந்தீங்க, அப்பவும் பொண்ணை பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லல. நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்கிற சமயத்துலதான் உன் மனசு மாறி போச்சு. பையனுக்கு பொண்ணை பிடிக்கலன்னு ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி என்ன நம்ப வச்சுட்ட. ஆனா அதுக்கு பின்னாடி உண்மையான காரணம் வேற ஏதோ இருக்கு.
உண்மைதான், அதுக்கு வேற காரணம் இருக்கு.
சொல்லு, என்ன காரணம்?
கடவுள் தான் காரணம். மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ்ன்னு சொல்லுவாங்களே, அதை நீ கேள்விப்பட்டது இல்லையா? நாம ஒன்று நினைச்சோம், தெய்வம் வேற விதமா நினைச்சிருச்சு.
ஆ, செய்யறதெல்லாம் நீ செஞ்சுட்டு அந்த கடவுள் மேல பழிய போடு. சரி சரி, இப்ப எதுக்கு வந்த?
என் பையனுக்கு கல்யாணம், உன்னை நேரா பார்த்து இன்விடேஷன் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ, புரிஞ்சிடுச்சு எனக்கு. என் பொண்ணை நீ ஏன் தட்டி கழிச்சேன்னு இப்ப நல்லா புரிஞ்சிடுச்சு எனக்கு. என்னை விட பெரிய இடமா கிடைச்சிடுச்சு உனக்கு, அதான் இல்ல?
அப்படி இல்லை ராஜ்மோகன், நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
ஏய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட பேச நான் தயாரா இல்லை. நீ போலாம் போ. அதான் சொல்லிட்டேன்ல, இன்னும் ஏன் நிக்கிற? போ.
அப்பா, நீங்க செய்யறது சரியில்லைப்பா.
ஸ்ருதி.
சாரிப்பா. அவர் மேல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க இப்படி கோச்சுக்கிறீங்க? அவர் பையனுக்கு என்ன பிடிக்கல, it's a simple ஃபேக்ட்பா. அதை இவர் உங்ககிட்ட சொன்னாரு, அது தப்பாப்பா? இல்ல உங்ககிட்ட வாக்கு கொடுத்ததுக்காக எனக்கும் இவர் பையனுக்கும் கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றீங்களா? அப்படி நடந்தா நாங்க சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? சொன்ன பேச்சை காப்பாத்துறதுக்காக எங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் படுகுழியில தள்ள சொல்றது எந்த விதத்துல நியாயம்பா? யோசிச்சு பாருங்க. சப்போஸ் இவர் பையனை எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? உன்னோட அபிப்பிராயம் எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லி பலவந்தமா கல்யாணம் செஞ்சு வச்சிருப்பீங்களா? இல்ல என் பொண்ணுக்கு உங்க பையனை பிடிக்கலன்னு சொல்வீங்களா? அப்படின்னு நீங்க சொல்லி இப்ப நீங்க செஞ்சீங்களே அதே மாதிரி அவர் ரியாக்ட் பண்ணியிருந்தா அதை நியாயம்னு ஒத்துப்பீங்களா? இவர் தான் பையன் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டாரு. அது எந்த வகையிலையும் உங்களை அவமதிச்சுதான் ஆகாது. அதான் மனுஷத்தன்மை. அந்த மனுஷத்தன்மை உங்ககிட்ட ஒரு படி அதிகமாவே இருக்குன்னு நிரூபிச்சு காட்டுங்கப்பா. பத்திரிக்கையை வாங்கிக்கோங்க.
அவசியம் குடும்பத்தோட கல்யாணத்துக்கு வந்து என்னை கௌரவப்படுத்தணும்டா. நான் வரேன்.
வாங்க சார்.
ம், வரேம்மா.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? உடம்பு கிடம்பு சரியில்லையா?
உடம்புக்கு என்ன கேடு, எல்லாம் நல்லா தான் இருக்கு.
சரி, சமையல் ஆயிடுச்சா? என்ன சமையல்?
இன்னைக்கு நான் சமைக்கல.
சமைக்கலையா? ஏன்?
யாருக்காக நான் சமைக்கணும்?
ஆ, எனக்கு உனக்கு நம்ம பிள்ளைக்கு ஏன் இந்த தண்ட சோத்துக்கு சேர்த்தா சொல்றேன்?
பிரேம் சரியாவே சாப்பிட்றதில்ல. நீங்களும் இந்த துபாய்க்காரரும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பசிக்கவே இல்லைன்னு சொல்றீங்க. அப்புறம் எனக்கு மட்டும் தானே பசி எடுக்கும்போது கொஞ்சம் அரிசியை களைஞ்சு போட்டு சாப்பிட போறேன், அவ்வளோதானே?
அம்மா, ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றத நான் நிறுத்திட்டேன். நான் ஒருத்தன்னா பரவாயில்ல, இவனுக்கு யாரும்மா கொட்டி ஆள முடியும்? என்ன தீனி திங்கிறான்? என் சொத்தையே தின்னு தீர்த்துருவான் போல் இருக்குது.
இப்போவாது புத்தி வந்துச்சே, ரொம்ப சந்தோஷம்.
சரிம்மா, எனக்கு பசிக்குது, போய் சமைச்சிரு. சிம்பிளா இருந்தா கூட போதும்.
எனக்கு இன்னைக்கு மூடு சரியில்லை. நீங்க இன்னைக்கு மட்டும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு எனக்கும் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துருங்க.
அம்மா என்ன சொல்றாங்க? சமைக்கலையா? உடம்பு உடம்பு சரியில்லையா? ஏன் கவலைப்படுறீங்க? அஞ்சு நிமிஷத்துல நான் சமையல் பண்ணி போடுறேன்.
ஆ, வேணாம் வேணாம் வேணாம். சில பேர் பட்னி போட்டு கொள்ளுவாங்க, இவன் சாப்பாடு போட்டு ஆளை முடிச்சிருவான். விஷம் கொடுத்து கொள்றவன் இருக்கான், இவன் வெள்ளம் கொடுத்தே ஆளை முடிச்சிருவான்.
சமைக்க தெரியுமான்னு கேக்குறீங்களா? சேக்குக்கு அத்தனை பேர் சமையக்காரங்க இருந்தும் வாரம் ஒரு தடவை என்ன கூப்பிட்டு பிரியாணி பண்ண சொல்லி சாப்பிடுவாருன்னா பாத்துங்களேன்.
அப்படியே மாத்தி சொல்றாரு பாருங்க. இவர் பிரியாணியை சாப்பிட்டுதான் அந்த ஷேக் இவரை இங்கேயே விட்டுட்டு துபாய்க்கு ஓடிட்டாரு.
<laughs> கரெக்டா சொன்ன. நீ போய் முதல்ல சமையல் பண்ணு, இல்லைன்னா இவன் சமைக்கிறன்னு கரண்டி எடுத்துருவான்.
சரிங்க, நான் சமைக்க போறேன். நீங்க பிரேம கூப்பிட்டு நல்ல விதமா நாலு வார்த்தை பேசுங்க.
நான் பேச தயாரு, ஆனா எங்கம்மா அவன் காது கொடுத்து கேட்கறான்?
அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? அவன் கல்யாணத்தை பத்தி கொஞ்சம் பேசுங்க.
ம், அருமையான ஒரு பொண்ணை தான் பார்த்து வச்சிருக்கேன். இவன் மட்டும் சரின்னு சொல்லிட்டா போதும், உடனே முடிச்சிடலாம். பொண்ணுன்னா எப்படிப்பட்ட பொண்ணு தெரியுமா? நான் நினைக்கிற மாதிரி பணம் காசு அந்தஸ்துலாம் உள்ள ஒரு பொண்ணு. நீ நினைக்கிற மாதிரி வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் கச்சிதமா செய்யற ஒரு பொண்ணு. பிரேமுக்கு ஏத்த மாதிரி அழகு படிப்பெல்லாம் நிறைஞ்ச ஒரு பொண்ணு. ஆபீஸ் வேலையெல்லாம் கச்சிதமா செய்வா.
யாருங்க அந்த பொண்ணு?
நேரங்காலம் வரும்போது நானே சொல்றேன்.
பிரேம், எங்க போயிட்டு வர?
ஒன்றும் இல்லைம்மா, ஸ்ரீநிதியை தேடி விசாரிச்சுட்டு வரேன்.
என்னடா பிரேம் இது, இருக்கிற வேலையை விட்டுட்டு அவளை தேடி அலைஞ்சிட்டு இருக்க. அவங்க அப்பா அம்மாக்கு கூட இவ்வளவு கவலை இருக்காது போல இருக்கு.
அதானே, எவ்வளவு தேடுனாலும் அவ கிடைக்க போறதில்ல. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரணும்டா. அது வரைக்கும் தலைகளா நின்னாலும் நினைச்ச காரியம் நடக்காது. புரியுதா? அவ இப்போதைக்கு கிடைக்க மாட்டான். எல்லாரும் இத்தனை நாளா தேடிக்கிட்டு இருக்கீங்களே, கிடைக்கணும்னு அவ கிடைச்சிருக்க மாட்டாளா? அவ கிடைக்கணும்னு கடவுள் என்ன தீர்மானம் பண்ணலடா. என்னடி இது, நான் பேசிட்டே இருக்கேன், அவன் பாட்டுக்கு முறைச்சு பார்த்துட்டு போயிட்டே இருக்கான். என்ன அர்த்தம் அதுக்கு?
உங்க பேச்சுக்கு அவன் கொடுக்கற மரியாதை இவ்வளவுதான் அர்த்தம்.
நீ கொடுக்குற மரியாதை அதை விட அதிகமா தான் இருக்குது.
நீங்க சொன்னதோட அர்த்தம் அவங்களுக்கு புரியலைனாலும் எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன புரிஞ்சுது?
நீங்களும் தான் என்னை வீட்டை விட்டு வரட்டணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க. முடிஞ்சுதா? முடியாது. ஏன்? அது அதுக்கு ஒரு நேரங்காலம் வரணும். அது வரைக்கும் நீங்க தலை கீழே நின்னாலும் முடியாது. அதைத்தானே சொல்ல வந்தீங்க.
காசி, என்னாச்சு?
என்னன்னு தெரியல சார், இதை பார்க்குறேன்.
இரு வரேன். கார்த்திகேயனுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
சரிங்க சார்.
சார் சொல்லுங்கள் சார்.
கார்த்திகேயன், என்னாச்சுன்னு தெரியல, வண்டி திடீர்னு நின்று போச்சு.
சார் வண்டி முக்கி நின்றுதா இல்லை அப்படியே சடனாக ஆஃப் ஆயிடுச்சா சார்?
முக்கிதான் நின்னுச்சு.
ஆ, ரேடியேட்டரில் தண்ணி இருக்காதுன்னு நினைக்கிறேன் சார்.
ஓ
நீங்கள் தண்ணி ஊற்றுங்க, ஊற்றி ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் அப்படி வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் நேரில் வந்து பார்க்குறேன் சார்.
சரி.
சரிங்க சார்.
அது ரேடியேட்டரில் தண்ணி இல்லாமல் இருந்தால் அப்படிதான் இருக்குமா? தண்ணி விட்டால் சரியாயிடுமா?
Okay sir.
Uncle, Rajaraman uncle, uncle.
ஏய் போடி.
கூப்பிட்டீங்களா?
இல்லையே, இங்க யாரும் கூப்பிடலையே.
இல்ல, என் பேரை சொல்லி கூப்பிட்ட மாதிரி இருந்தது, அதான் கேட்டேன்.
ஐயோ சாரிங்க, போன்ல டவர் கிடைக்கல. நான் கத்தி பேசிட்டது உங்க பேர் சொல்லி கூப்பிட்ட மாதிரி கேட்டிருந்திருக்கோம்.
சாரி.
பரவாயில்ல.
என்ன காசி, ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி சார், போகலாம்.
ரோட்ல போறவங்களை கூப்பிட்டு தப்பிச்சு போலான்னு பாக்குறியா? ஒண்ணு ஐயா வரட்டும், உனக்கு இருக்கு.